இப்போ வந்து நெய் காய்ச்ச போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து 1/2 கிலோ பாலாடை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து எப்படி அரைச்சி எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள. பசும்பாடு ஆடை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைச்சி பார்த்துக்கலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிடணும். அப்போ தான் அது வந்து சரியாகும். இப்போ இதில் வந்து ஐஸ் தண்ணியை ஊற்றி அரைக்கணும். அரைச்சிட்டு பாருங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து திருப்பி வந்து ஐஸ் தண்ணியில் போடணும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி நல்லா எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நல்லா தண்ணி போகிற புழிஞ்சிட்டு நல்லா எடுத்து நல்லா புழிஞ்சாச்சு. இப்போ ஐஸ் தண்ணி வச்சுருக்கேன், அதில் போடலாம். இதில் போட்டு இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த தண்ணி அரைச்சி வச்ச தண்ணி இது வந்து வேஸ்ட்டு தான். அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு காயட்டும். இது மறுபடியும் ஐஸ் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கதை எடுத்துடுவோம். எடுத்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, அடுப்பில் வச்சிடும். பசுமாட்டு நெய் எப்படி மணக்குது அந்த ஆடை எடுத்து வச்சது. இதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து கருவேப்பிலை போடுவாங்க. ஆனால் நான் வந்து முருங்கைக்கீரை தான் சேர்ப்பேன். அதான் நல்லா வாடையாக நல்லாயிருக்கும். நம்ம பாக்கெட் பால் வாங்கி டீயும் போட்டுக்கிறலாம், காப்பியும் போட்டுக்கிறலாம், பாலும் குடிச்சிக்கிறலாம். இப்படி ஆடை எடுத்து வச்சு நெய்யும் காய்ச்சிக்கிறலாம். எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. கரெக்ட். சூடாக ஆக ஆக நல்லா கரைஞ்சிரும்.
இப்போ நல்லா உரியிருச்சு நெய். நல்லா அந்த முறையெல்லாம் நல்லா அடங்கிரும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒருத்தவங்க கருவேப்பிலை போடுவாங்க, நான் வந்து முருங்கைக்கீரை போடுறேன். வாசமே அப்படி இருக்கும். எனக்கு வந்து முருங்கைக்கீரை டேஸ்ட்டு தான் பிடிக்கும், நல்லா இருக்கும். முறையெல்லாம் நல்லா அடங்கணும். அடங்கின போது அதில் வந்து நெய்யாக நமக்கு தெரியும். இன்னும் நெய் பதத்துக்கு வரல. நெய் பதத்துக்கு வரையில அந்த முறையெல்லாம் நல்லா இதாகி இப்போதான் லைட் லைட்டாக நெய் பதத்துக்கு வருது. அந்த முறையெல்லாம் நல்லா அடங்கணும். அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அடங்கினாதே நெய் பதத்துக்கு நல்லா வருதுன்னு அர்த்தம். இந்த முறையெல்லாம் நல்லா அடங்கணும். இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க முறை நல்லா அடங்குச்சுன்னா நெய் பதத்துக்கு வந்துடும். இந்த முருங்கைக்கீரை நல்லா நிறம் மாறணும். நிறம் மாற மாற தான் நம்மளுக்கு வந்து நெய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க. இன்னும் இந்த வெள்ளை முறை வந்து அடங்கணும். வெள்ளை முறை பாதி அடங்கியிருக்கு. இன்னும் நல்லா சுத்தமாக இதாகி அப்படியே நல்லா எந்த கலரில் வெள்ளை கலரில் வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா முறை அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ தான் நல்லா நெய் பதத்துக்கு நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், கம கமன்னு மணக்குது. வீடே நெய் வாடை. இது அரை கிலோ போட்டிருப்போம். அடுத்து எவ்வளோ வருதுன்னு நம்ம அளந்து பார்த்துக்குருவோம். அரை கிலோ ஆடை போட்டால் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த வெள்ளை முறையெல்லாம் போகணும். போனால் தான் நம்மளுக்கு நெய்யோட இதே நம்மளுக்கு என்னன்னு தெரியும். நம்ம எப்படி மணக்குது நெய் வாடை. நல்லா நெய் காய்ச்சியாச்சு. இந்த முறம் மட்டும் லைட்டாக அடங்கணும். வீடே கம்ம கம்மன்னு மணக்குது. இப்போ வந்து நான் வந்து பசுமாடு இதில் தான் வந்து ஆடை எடுத்து வச்சு இதை பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் பாக்கெட் பால்லையும் தயார் இதுன்றலாம், அந்த ஆடையும் எடுத்து வைக்கலாம். எருமாடு பால்லையும் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பசுமாட்டில் வந்து டெய்லி எடுத்து வைக்கிற ஆடை தான். 20 நாள் ஆச்சு எடுத்து வச்சு. இந்த அளவுக்கு எங்களுக்கு நெய் கிடச்சிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறம் மட்டும் லைட்டாக அடங்கணும். முருங்கைக்கீரை போட்டு நெய் காய்ச்சறதுல அவ்வளோ ஒரு வாடை கமகமான மணக்குது வீடே. சின்ன பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். கடையில் போய் வாங்குறவங்களுக்கு நான் பசுமாடு நெய்ன்னு தெரியுமா? தெரியாது. கடையில் போய் வாங்குகிறோம், உதயகிருஷ்ணான்னு சொல்கிறாங்க, அது இதுன்னு சொல்கிறாங்க. நிறையா நெய் வெரைட்டி வரும். ஆனால் வீட்டில் காய்ச்சுற மாதிரி இருக்காது. இந்தளவுக்கு நல்லா காய்ச்சியாச்சு. இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சலடையில் இருத்து எடுத்துருவோம். நல்லா நெய் காய்ச்சி இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து சலடையை வச்சு இருத்துக்குருவோம். ஏன்னா முருங்கைக்கீரை போட்டிருக்கோம் இல்லையா, இதில் ஒரு மண்டி மாதிரி கொல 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 கொலன்னு இருக்கும். அதையும் நம்ம எடுத்து வேணா மித்தது போட்டுக்கலாம், இல்லைன்னா குப்பையில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை வந்து அமர்த்தி அரை லிட்டருக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு நெய் கிடச்சிருக்கு. பாருங்கள், அரை லிட்டருக்கு இவ்வளோ நெய் கிடச்சிருக்கு. அரை லிட்டர் பால் அடக்கி வீட்டில் எப்படி தயார் பண்ணிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இது அப்புறமேட்டு தான் உறையும். ஏன்னா இப்போ சூடாக இருக்கனாலும் உறையாது. அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக தெரியுது. அடுத்து இது எவ்வளோ நெய் இருக்குன்னு நம்ம அளந்து பார்த்துக்குருவோம். பாருங்கள், நெய் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளந்துக்குருவோம். இது வந்து 200 கிராம்.
சுடுது. நமக்கு வந்து 200 கிராமும் அப்புறம் ஒரு கால் உலக்கு கிடச்சிருக்கு. அப்போ கால் லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு. அப்படியே வீடே மணக்குது பாருங்க. நெய் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இப்போ பார்க்கல என்ன மாதிரி இருக்குது. அப்புறமேட்டு நல்லா ஒரு ஆறுன பிறகு நல்லா கெட்டியாயிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா.